Hi guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரவி மோகன் ஸ்டூடியோ அப்படின்ட்டு நம்ம ஜெயம் ரவி சார் இருக்கார்ல, ரவி அண்ணா, அவர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதோட இனாக்ரேஷனுக்கு இன்றைக்கி யார் யார் போயிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்கே நம்ம favourite all time Sivakarthikeyan and S J Suryah, இவங்கெல்லாம் வந்து மெயினான ஆர்டிஸ்ட், அவங்கள மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் வந்து கார்த்தி அண்ணா, இவங்க இந்த இவங்கெல்லாம் போயிருக்காங்க. ப்ளஸ் வந்து இது இல்லாமல் இன்னும் கூப்பிட்டவங்களாம் கூட வந்திருக்காங்க. ஸோ அதோட இனாக்ரேஷன் தான் இன்றைக்கி ஆகிருக்கு. அதோட கிளிக் அதோட பிக் தான் வந்து இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து இதோட மெயின் மோட்டிவே என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி சார் வந்து என்னென்னு சொல்லியிருக்காருன்னா, அப்போ வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு என் அண்ணா, அவங்க அண்ணா, அவங்க அப்பாலாம் ஆக்சுவலாக அவங்க ஃபேமிலி வந்து சினி ஃபீல்டு தானே, அதனால் அவங்க இருந்தாங்க. அதனால் நான் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டேன். என்ன மாதிரி இப்போ இந்த ஃபீல்டில் இல்லாதவங்களாம் எப்படி வர முடியும்? ஸோ அவங்களுக்கு தான் இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அப்படின்ட்டு சொல்லியிருக்காராம் ஜெயம் ரவி அண்ணா. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு தெரிஞ்சு. என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி எல்லோரும் யோசிப்பாங்களா அப்படின்ட்டு என்னன்னே தெரியல. அதனால தான். ஸோ நம்ம சேனல் சார்பாகவும் ரவி மோகன் ஸ்டூடியோ நல்லா வரணும் அப்படின்ட்டு, ப்ரொடக்ஷன் பெரிய இதாக வரணும் அப்படின்ட்டு நான் என் மனசார விஷ் பண்ணுறேன். அண்ட் இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thanks for வாட்சிங்.